The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். திமுகவுடைய கனிமொழி பெயர்ல இன்னைக்கு டெல்லி ஹைகோர்ட்டுக்கு ஒரு bomb threat அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அப்போ இந்த மாதிரியான மர்ம நபர்கள் இப்படியான பாம் த்ரெட்டுகள்லாம் கொடுக்கறது சாதாரணம் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அனுப்பப்பட்ட அந்த பாம் த்ரெட்ல ரொம்ப முக்கியமான விஷயங்களையும் அந்த ஆளு பதிவு செஞ்சிருக்கிறான். அதனால இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் அந்த சேனல் நான் டெல்லியிலேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுடைய ஆதரவு எனக்கு இன்னும் அதிக அளவில் தேவைப்படுது. அதனால உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2025 செப்டம்பர் 12ஆம் தேதி டெல்லி ஹைகோர்ட்டுடைய பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு காலையிலேயே ஒரு மெயில் அப்படின்றது வந்திருக்கு. வழக்கமா இந்த மாதிரியான பாம் த்ரெட்டுகள் அப்படின்றது மெயில தான் அனுப்பப்படும். அதே மாதிரி தான் டெல்லி ஹைகோர்ட்டுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு அந்த மெயில் அப்படின்றது வந்திருக்கு. அந்த மெயில் யாரோட பெயர்ல அனுப்பப்பட்டிருக்குன்னா கனிமொழி அவங்களுடைய பெயர்ல தான் அனுப்பப்பட்டிருக்கு. கனிமொழி பெயருக்கு பக்கத்துல வேற ஒரு கேவலமான ரொம்ப கொச்சையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி தான் அந்த மெயிலை அந்த மர்ம நபர் அனுப்பியிருக்கிறான். ஆனா அதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தமிழ்நாடு அரசியல் கூட ரொம்பவும் நெருக்கமான விஷயங்களா அவன் சுட்டி காட்டியிருக்கிறான். அதுல ரொம்ப முக்கியமா ஷியா பிரிவு முஸ்லீமான ஷா அப்படின்றவன் ISI அமைப்பு கூட நிறைய பயிற்சிகள் எடுத்து தொடர்புல இருக்கிறதாகவும், 1996ல தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல எப்படி தொடர் வெடிகுண்டு சம்பவங்கள் நடந்ததோ அதே மாதிரி வரக்கூடிய நாட்கள்ல பீகார் மாநில தலைநகர் பாட்னாவில அப்படியான வெடிகுண்டுகள் வெடிக்க போகுது அப்படின்றத ஒரு மிரட்டலா கொடுத்திருக்கிறான். அது மட்டும் இல்லாம திமுக வாரிசு அரசியலை அவங்க ஊக்குவிக்கிறாங்க, அவங்களுடைய வாரிசுகள் அடுத்தடுத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க, RSS மற்றும் பாஜகவை எதிர்க்கிற வேலையை விட்டுட்டு அவங்களுடைய பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக நிறைய ஊழல்ல ஈடுபடுறாங்க, அவங்களுடைய வாரிசுகளை பதவிகளுக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க, அதனால திமுகவுடைய வாரிசு அரசியலை நாங்க நீக்க போறோம் அப்படின்றதையும் அந்த மிரட்டல்ல அவன் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறான். அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரான ராகுல் காந்தி பெயரையும் தமிழ்நாட்டுடைய துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரையும் குறிப்பிட்டு இவங்க தான் இந்த வாரிசு அரசியலை ஊக்குவிக்கக்கூடிய முக்கிய நபர்களா இருக்கிறாங்க அப்படின்றதையும் ரொம்ப அடிக்கோடிட்டு அவன் சொல்லியிருக்கிறான். அது மட்டும் இல்லாம பாட்னால நான் வெடிகுண்டு வச்சிருக்கிறேன், அந்த வெடிகுண்டை டிஃப்யூஸ் பண்ணணும்னா அதுக்கான கீ அப்படின்றது சத்யபாமா செங்கோட்டையன் கிட்ட தான் இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கான். யார் இந்த சத்யபாமா செங்கோட்டையன்? வேற யாரும் இல்லை, அதிமுகவுடைய மூத்த தலைவரா இருந்து இப்போ அதிமுகவுக்குள்ள நிறைய குழப்பங்கள்லாம் ஏற்படுத்திட்டு இருக்காருல்ல, அந்த செங்கோட்டையன் கூடவே ஒரு லேடி இருப்பாங்கல்ல, முன்னாள் எம்பி, அவங்க பேர் தான் சத்யபாமா. சத்யபாமாவையும் செங்கோட்டையனையும் இணைத்து இவங்க கிட்ட தான் இந்த பாம்பை டிஃப்யூஸ் பண்றதுக்கான லிங்க் இருக்கு, அதனால அவங்கள முதல்ல கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சத்யபாமாவோட கான்டாக்ட் நம்பரையும் போட்டிருக்கிறான். எனக்கு சத்யபாமா அவங்க டெல்லியில எம்பியா இருந்த காலத்துல இருந்தே பழக்கம், இப்பவும் நான் அவங்ககிட்ட தொடர்ச்சியா பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால அவங்க நம்பரை நான் வெரிஃபை பண்ணும்பொழுது அவங்க நம்பரா தான் இருந்துச்சு. ஸோ அவங்ககிட்டயும் நான் இது சம்பந்தமான தகவல்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். கனிமொழி அவங்க கிட்டையும் அவங்களுடைய பிஏ மூலியமா இந்த மாதிரியான மிரட்டல் அப்படின்றது வந்திருக்கு, நீங்க எதுவும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றீங்கன்னா பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாமும் பகிர்ந்துக்கிட்டேன். கனிமொழி ஆபீஸ்ல இருந்து இல்ல இது காவல்துறையினர்ல இருந்து அவங்களாவே அதை நடவடிக்கை எடுக்கிறாங்க, நாங்க தனியா எதுவும் பண்ண தேவையில்லை, இருந்தாலும் நாங்க எங்களுடைய கட்சி வழக்கறிஞர்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க.
இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுடைய பையனான இன்பநிதிக்கும் கொலை மிரட்டல் அப்படின்றது இந்த மெயில்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் நாங்க ஆசிட் ஊத்தி கொன்றுவோம் அப்படின்ற மாதிரியான ரொம்ப அதிர்ச்சியான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி அவன் மிரட்டல் விடுத்திருக்கிறான். இந்தியாவுடைய உளவுத்துறையினரால எங்களுடைய இந்த திட்டங்கள் எதையும் கண்டே பிடிக்க முடியாது. வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகைக்கு அப்புறமா டெல்லி ஹைகோர்ட்ல பாம்புகள் அப்படின்றது நீதிபதிகளுடைய அறையில வெடிக்கும், அதுக்கப்புறம் தான் நாங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு உங்களுக்கு புரியும் அப்படின்றதையும் அந்த மெயில்ல அவன் சொல்லியிருக்கிறான். வழக்கமா இந்த மாதிரி மிரட்டல் கொடுக்கக்கூடியவங்க போலி மெயில் ஐடி தான் பயன்படுத்துவாங்க. சம்பந்தமே இல்லாத விஷயங்களை பத்திலாம் அந்த மெயில்ல சொல்லியிருப்பாங்க. எந்த டிமாண்டும் இருக்காது. அது சும்மா ஒரு போலியான ஒரு மெயிலா தான் இருக்கும். ஆனா இந்த விஷயத்துல இப்ப தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சமயம் அப்படின்றதுனால இதை டெல்லி காவல்துறையினர் ரொம்ப ரொம்ப தீவிரமானதா கருதுறாங்க. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாடு அரசியல் என்ன நடக்குது, இது எல்லாமே ஓரளவுக்கு அந்த மெயில்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றதுனால தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் இதை பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன்னா சத்யபாமா அவங்களுடைய பெயர் தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு, அவங்களுடைய போன் நம்பர் ரொம்ப தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. சத்யபாமா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி எம்பியா இருந்தவங்க. அவங்க இப்போ ரொம்ப நாளா லைம் லைட்லயும் கிடையாது. ஸோ அதனால அவங்களுடைய போன் நம்பர்லாம் வெளியே கிடைக்குது அப்படின்னா இது ரொம்பவும் முக்கியமான விஷயம் அப்படின்றதுனால டெல்லி காவல்துறையினர் அவங்களுடைய விசாரணையை ரொம்ப விரிவுபடுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இது வெறும் டெல்லி ஹைகோர்ட்டுக்கு மட்டும் இல்லாம பாம்பே ஹைகோர்ட்டுக்கும் இதே மாதிரியான ஒரு த்ரெட்டன் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால ரெண்டு நீதிமன்றங்கள்லயுமே அவசர அவசரமா நீதிபதிகள் எல்லாம் வெளியேற்றப்பட்டாங்க. நீதிமன்றத்துடைய அலுவல்கள் அப்படி அப்படியே நிறுத்தப்பட்டிருந்தது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த போலியான வெடிகுண்டு மிரட்டல்னால இந்தியாவுக்கு பல பிரச்சனைகள் அப்படின்றது தொடர்ச்சியா ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. குறிப்பா கடந்த ஓராண்டுல மட்டும் 400க்கும் அதிகமான இந்தியன் பிளைட்டுகளுக்கு இப்படியான bomb threat அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முறை இப்படியான bomb threat கொடுக்கப்பட்டு அதை எல்லாத்தையும் பரிசோதனை செஞ்சு எல்லாம் கிளியரா இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு தடவைக்கு கிட்டத்தட்ட 3ல இருந்து 20 கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகும் அப்படின்றதெல்லாம் வந்து இதுல நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியதா இருக்கு. டெல்லியில ஒரே நாள்ல 200க்கும் அதிகமான ஸ்கூல்களுக்கு இப்படியான வெடிகுண்டு மிரட்டல் அப்படின்றது விடுக்கப்பட்டிருந்தது. பிரதமர் அலுவலகம் தொடங்கி நாடாளுமன்ற கட்டிடம் அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை முக்கியமான அலுவலகங்களுக்கும் அவ்வப்போது இப்படியான பாம் த்ரெட்ஸ் அப்படின்றது கொடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா இதெல்லாம் எப்படி தடுக்கிறதுன்னு தெரியாம தான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸும் சரி, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சைபர் ஃபோர்ஸும் சரி ரொம்பவும் திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்துட்ட காலத்துல கூட இப்படியான பாம் த்ரெட்டுகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அதிலும் அரசியல் சம்பந்தமான இப்படியான பாம் த்ரெட்டுகளை வந்து அவ்வளவு சுலபமா வந்து யாரும் கையாள மாட்டாங்க. அதனாலதான் டெல்லி காவல்துறையினர் ரொம்ப விரிவான ஒரு விசாரணையா இதுல நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை தகவல்களும் போலியானதா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளும் இந்த நேரத்துல வேண்டிக்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப அதிர்ச்சியா இருக்குல்ல? இப்ப இந்த மாதிரியான விஷயங்களை சமாளிக்கிறதுக்கு என்னதாங்க செய்யறது? இது சம்பந்தமா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது எக்ஸ்பர்ட்ஸுக்கு ஏதாவது ஐடியா தோணுது அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனல் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.